Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் துவரம் பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு ரெண்டு தடவை கழுவி வே வச்சுருக்கேன். அதில் கொஞ்சோண்டு மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு பெருங்காயத்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை வேக வச்சு வச்சாச்சு. இப்போது முள்ளங்கி போட்டு சாம்பார் வைக்கிறதுனால முள்ளங்கி அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு வடகம், வடகம் ஆப்ஷனல் தான், நீங்கள் தாளிக்கிறதுக்கு போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் விட்டுருங்க. அப்புறம் வந்து கடுகு, பெருங்காயம், மிளகாத்தூள், ஒரு சின்னோண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு நீட் நீட்டாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் வடகம் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். லைட்டாக கிண்டி விட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இப்போ முள்ளங்கி அரிஞ்சு வச்சுருக்க முள்ளங்கியை போட்டுக்கலாம். முள்ளங்கி போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. முள்ளங்கி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மிளகா இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் பருப்பில் போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வதக்கிக்கலாம். மிளகாத்தூள்னால் வீட்டு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பருப்பு பருப்பு வேக வச்சு வச்சுருக்குறோம்ல, அதில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ முள்ளங்கி போட்டாச்சு. லைட்டாக கிண்டி விட்டுருக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை எடுத்து ஊற்றிக்கலாம்.
அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு கிண்டி விட்டு இப்போ குக்கரோட மூடி போட்டு மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிடலாம். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்படி ஒரு தடவை சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.